நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொங்கல் ரேஸில் வந்து கலந்து கொள்ள இருக்கிற படத்தை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். தற்போதைக்கு சோசியல் மீடியாவை வந்து கலக்கக்கூடிய லெவலில் வந்து தற்போதைக்கு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க ரெண்டு பட நிறுவனங்களும் வந்து சேர்ந்துங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு வர இருக்கிற பொங்கல் அன்னைக்கு வந்து ஒரே நேரத்தில் வெளியாகி இருக்கிற மூன்று தமிழ் திரைப்படம் தாங்க. அந்த மூன்று திரைப்படத்தில் முதல் ரீதியில் பார்த்தீங்கன்னா விஜயுடைய jana_nayagam திரைப்படம், சிவகார்த்திகேயனுடைய parasakthi திரைப்படம், ரஜினிகாந்தோடைய jailer two திரைப்படம் தாங்க. இந்த மூன்று திரைப்படத்தில் வந்து ரெண்டு திரைப்படத்தை வந்து தற்போதைக்கு படக்குழு வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. விஜயுடைய jana_nayagam திரைப்படமும் சிவகார்த்திகேயுடைய parasakthi திரைப்படமும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு பொங்கல் அன்னைக்கு வந்து வெளியாக இருப்பதாக வந்து தற்போதைக்கு அறிவிப்புல வந்து வெளியாக இருக்குதுங்க. இது வரைக்கும் அப்டேட் கொடுக்காம இருந்தாலுமே வந்து ஒரு பக்கத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நெல்சனுடைய இயக்கத்தில் வந்து ரஜினிகாந்துடைய jailer two திரைப்படமும் வந்து அவங்க பார்த்தீங்கன்னா பொங்கல் அன்னைக்கு வெளியிடுறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகமாக வச்சுருக்காங்க. இதில் வந்து இந்த கிளாஸ் ஆஃப் கிளான்ஸில் வந்து மாறுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க. ஏன்னா மூன்று பெரிய திரைப்படங்கள் வந்து ஒரே டைமில் வெளியாயிடுச்சுன்னா பெரிய வசூல் வந்து எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் கம்மிங்க. அதனால் மூன்று திரைப்படம் வந்து ஒரே நேரத்தில் வெளியாகிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு தாங்க. முதல் ரீதியில் பார்த்தீங்கன்னா jana_nayagam திரைப்படத்தோட படக்குழுவினர் தாங்க இந்த திரைப்படத்தை வந்து பொங்கலுக்கு வந்து வெளியிடப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு வந்து வேர்ல்டு வைடில் வந்து பொங்கல் ரிலீஸில் வந்து jana_nayagam வந்து வெளியாகுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த திரைப்படத்தில் வந்து மோஸ்ட் ஆஃப் நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா நடிச்சிருக்கிற பார்த்தீங்கன்னா விஜய் மற்றும் பூஜா ஹெக்டே வந்து மெயின் கேரக்டராக நடிச்சிருக்காங்க நடிகர் நடிகராக. அதன் கூட வந்து பாபி தியோல் வந்து முக்கியமான ஒரு வில்லன் கேரக்டரில் நடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு கூட வந்து கௌதம் வாசுதேவ் மேனன், பிரகாஷ்ராஜ், நரேன், பிரியாமணி, மமிதா பைஜு, மோனிஷா பிளஸி, வரலட்சுமி சரத்குமார் அவங்களோட முன்னணி நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. ஹெச் வினித்தோ வினோத்தோட இயக்கத்தில் முன்னதாக வந்து அஜித்தோடைய துணிவு திரைப்படமாக இருக்கட்டும், நேர்கொண்ட பார்வை திரைப்படமும் வந்து அவருடைய இயக்கத்தில் தாங்க வெளியாயிருந்து, அதனைத் தொடர்ந்து தற்போதைக்கு தளபதி சிக்ஸ்டி நைன் சொல்லிட்டு jana_nayagam திரைப்படத்தில் வந்து அரசியல் கதாபாத்திரத்தை மையமாக வச்சு இந்த திரைப்படத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. இந்த திரைப்படத்தில் வந்து அனிருத் ரவிச்சந்திரனோட அருமையான இசையமைப்பு வந்து பேசப்படும்னு சொல்லியிருக்காங்க. கேவிஎன் ப்ரொடக்ஷன் தான் அந்த திரைப்படத்தை வந்து தயாரிச்சிருக்காங்க. இந்த திரைப்படம் வந்து முந்நூறு கோடி பட்ஜெட்டில் வந்து கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்கு வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த திரைப்படம் வந்து தற்போதைக்கு ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி வெளியாகிறது குறிப்பிடத்தக்கதுங்க. அதனைத் தொடர்ந்து செகண்ட் ரிலீஸாக வந்து அறிவிக்கப்பட்ட திரைப்படம் பார்த்தீங்கன்னா parasakthi திரைப்படம் தாங்க ஒரு பக்கம் வந்து நம்ம சொல்லி ஆகணும். இந்த திரைப்படத்துக்கு வந்து டேட் வந்து அறிவிக்கலைங்க. இந்த திரைப்படம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு பொங்கலுக்கு வந்து வெளியாகப்படும்னு சொல்லிட்டு தற்போதைக்கு அறிவிச்சிருக்காங்க. சுதா கங்காரோடைய இயக்கத்தில் தாங்க இந்த திரைப்படம் வந்து உருவாகுது. சுதா கங்காரோட இயக்கத்தில் முன்னதாக வந்து சூரரை போற்றின்னு சொல்கிற திரைப்படம் வந்து சூர்யாவுடைய கேரக்டரில் வந்து நல்ல ரீதியில் வந்து ஓடப்பட்ட ஒரு திரைப்படங்க. இந்த திரைப்படத்தில் வந்து சிவகார்த்திகேயன், ரவி மோகன், அதர்வா, ஸ்ரீலீலா இவங்களுடைய முன்னணி நடிப்பையும் இவங்க கூட வந்து தேவ் ராம்நாத், பிருத்திவி ராஜன், குரு சோமசுந்தரன், பசில் ஜோசப், ரஞ்சன் ராமநாயக் இவங்களோட அருமையான நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுங்க. இந்த திரைப்படத்துக்கு வந்து இசையமைப்பாளராக வந்து ஜி வி பிரகாஷ்குமார் வந்து இது பண்ணியிருக்காங்க. ரெட் ஜெயண்ட் திரைப்படம் இந்த படத்தை வந்து விநியோகம் பண்ணியிருக்காங்க. விடியல் படங்கள் அந்த திரைப்படம் வந்து தயாரிச்சிருக்காங்க. இந்த திரைப்படம் வந்து நூற்றி ஐம்பது முதல் இருநூறு கோடி பட்ஜெட்டில் வந்து இந்த திரைப்படம் வந்து உருவாயிருக்குதுங்க. இந்த திரைப்படமும் வந்து அடுத்த ஆண்டு பொங்கலுக்கு வந்து வெளியாகிறதுக்கு தற்போதைக்கு படக்குழு வந்து அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க.
அதனைத் தொடர்ந்து என்ன ஒரு முன் அறிவிப்பும் இல்லாமல் இந்த திரைப்படம் வந்து வெளியாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் அப்படி சொல்கிற கான்செப்டில் வந்து மூன்றாவது ரீதியில் வந்து தமிழ் ரீதியில் வந்து ஜெயிலர் திரைப்படம் jailer two திரைப்படம் வந்து வெளியாக இருப்பதாக சொல்லியிருக்காங்க. நெல்சன் திலீப் குமார் இயக்கத்தில் வந்து ஜெயிலர் ஒன்றாம் பாகம் வெளியாகி ரசிகர் மத்தியில் வந்து நல்ல வரவேற்பு கிடைக்கப்பட்ட ஒரு திரைப்படங்க. கிட்டத்தட்ட அந்த திரைப்படம் வந்து இருநூறு கோடி பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்டு அறுநூறு கோடி வரைக்கும் வசூல் சாதனை புரிஞ்சது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. jailer two திரைப்படத்துக்கு வந்து அனிருத்தோட அருமையான இசையமைப்பில் இந்த திரைப்படம் வந்து உருவாகிருக்குதுங்க. கலாநிதி மாறன் தயாரிப்பில் அந்த திரைப்படம் வந்து உருவாகி இருக்குதுங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா சன் பிக்சர் கலாநிதி மாறன் தாங்க. இந்த திரைப்படம் வந்து முந்நூறு கோடி பட்ஜெட்டில் வந்து உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. இந்த திரைப்படத்தோட ஷூட்டிங், அதாவது சின்னதாக வந்து இவங்க ஒரு ப்ரோமோ வீடியோ விட்டுருந்தாங்க. பெரிய லெவலில் வந்து jailer two திரைப்படத்துக்கு பெரிய லெவலில் வந்து ரீச் ஆகிருக்குதுங்க. அதனை தொடர்ந்து இந்த திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்து கூடிய சீக்கிரமே வந்து நடத்தப்பட்டு வெகு விரைவில் முடிக்கப்பட்டு கூடிய சீக்கிரமே ஒன்றில் வந்து பொங்கலுக்கு வெளியாகிறது வாய்ப்பு அதிகம், இல்லைனா தீபாவளிக்கு வெளியாகிறது வாய்ப்பு அதிகம் சொல்லியிருக்காங்க. பொங்கலுக்கு மூன்று திரைப்படங்கள் வந்து ஒரே டைமில் வெளியாச்சுன்னா கண்டிப்பாக வந்து தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு வந்து ஒரு பெரிய ஒரு நஷ்டத்தை வந்து ஏற்படுத்துந்தாங்க சொல்லியிருக்காங்க. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க, இந்த மூன்று திரைப்படம் வந்து ஒரே நேரத்தில் மோதுதா இல்லை தனிப்பட்ட முறையில் மோதுதான்னு. இந்த மூன்று திரைப்படத்தில் வந்து உங்களுக்கு அதிக எதிர்பார்க்கக்கூடிய திரைப்படத்தை நீங்கள் கமெண்டில் தெரிவிச்சுக்கோங்க.